வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி எழுதிய ஒரு கவி, பிறருக்காகவே வாழ வேண்டும். பிறர் நலத்துக்குதவாத உடல் வலிவும் அறிவும், பிறர் நலத்துக்குதவாத உடல் வலிவும் அறிவும், பெற்ற பிறப்பும் மதிப்பும் விலங்கினத்தக்கதாகும். பெற்ற பிறப்பும் மதிப்பும் விலங்கினத்ததாகும். பிறர் உழைப்பின் விளைவாலும் உதவியாலும், பிறர் உழைப்பின் விளைவாலும் பிறர் உதவியாலும் பிழைக்கின்றோம் என்ற நிலை மறவாதோன் மனிதன். பிழைக்கின்றோம் என்ற உண்மை மறவாதோன் மனிதன். பிறர்க்கு எவ்விதத்தும் பிழை இல்லா விதத்தில், பிறருக்கு எவ்விதத்தும் வருத்தமிழா முறையில், பெரும் செல்வம் சேர்த்திடிலும் பிழையில்லை அதனால். பெரும் செல்வம் சேர்த்திடினும் பிழையில்லை அதனால். பிறர் மகிழ பல மக்கள் வாழ்வில் வளம் ஓங்க, பிறர் மகிழ பல மக்கள் வாழ்வில் வளம் ஓங்க, பேருதவி புரிந்தவரே பிறந்த பலன் பெற்றார். பேருதவி புரிந்தவரே பிறந்த பயன் பெற்றார். வாழ்க வளமுடன். இந்த உடலும் அறிவும் பிறருக்கு உதவுவதற்காகவே இறைவன் அளித்திருக்கிறான். பரோபகரார்த்தம் இதம் சரீரம் என்று வடமொழியில் ஒரு வார்த்தை உண்டு. அதாவது இந்த பிறப்பும் மதிப்பும் பிறருக்காகவே உழைக்க வேண்டும். பிறருக்கு உழைக்கவில்லை என்று சொன்னால் அது விலங்கினத்தக்கதாகும் என்றார் வேதாத்ரி மகர்ஷி. பிறருடைய உழைப்பின் உதவியால், அதாவது நம்முடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு சமுதாயத்தில் பலருடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்ட பொருளை நாம் தினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பிறருடைய உழைப்பின் விளைவாலும் பிறர் உதவியாலும் தனி மனிதன் வாழ்ந்துவிட முடியாது. மற்ற சக மனிதர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வாழ முடியாது என்பதனால் பிறர் உழைப்பின் உதவியாலும் பிறர் உழைப்பின் விளைவாலும் வாழுகின்றோம் என்ற உண்மையை மறவாதவன் எவனோ அவனே மனிதன் என்கிறார். பிறருக்கு எவ்விதத்திலும் தீங்கு இழைக்காமல் பெரும் செல்வம் சேர்த்திடினும் பிழையில்லை. அதனால் பிறர் மகிழ்வதற்காகவும் பல மக்களுடைய வாழ்க்கையினுடைய வளம் ஓங்குவதற்காகவும் பேர் உதவி செய்கிறவர் எவரோ அவரே பிறந்த பயனை அடைகிறார்கள் என்று விளக்கம் கொடுக்கிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. ஏனென்றால் மற்றவர்களுடைய உதவி இல்லாமல், அதாவது இந்த சமுதாயத்தின் உதவி இல்லாமல் நமக்கு எந்த ஒன்றும் நடக்காது என்பதற்காக உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் இந்த சமுதாயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போது நாம் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தான், பிறருக்கு உதவி செய்வதற்காகவே நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை வலியுறுத்துகிறார் இந்த கவியின் மூலமாக. ஓரறிவு தாவரம் கூட தன்னுடைய அத்தனை விஷயங்களையும் மற்றவர்களுக்காக அர்ப்பணிக்கிறது. செடியில் பூ மலர்கிறது. அந்த மலருடைய வாசம் ஒரு நாளைக்குத்தான் என்றாலும் எல்லோரும் அந்த வாசத்தை அனுபவிக்கலாம். செடியில் பிறந்த கனி மற்றவர்களுக்காக பசியாற்றுகிறது. இப்படி ஓரறிவு தாவரம் எல்லாம் மற்றவர்களுக்காக வாழும்போது ஆறறிவு படித்த மனிதன் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். அப்படி வாழவில்லை என்று சொன்னால் விலங்கினத்தன்மையை பெற்றவனாகிறான் என்றடி. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தணிந்தது, கொடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் கமந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. பத்து திங்கள் சுமந்தாளே அவள் பெருமைப்பட வேண்டும், உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீ வந்தாலும் உலகம் அழ வேண்டும். நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.